Omandurar போன்ற முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் ஆளுமைகளை தந்த பூமி தான் விழுப்புரம். குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட மகன் முக்தியார் அலி, மருமகன் ரிஸ்வான், இவங்க மேலே ஏற்பட்ட ஒரு சில அலிகேஷனால் அவர் கொஞ்சம் ஒருவேளை சுயேட்சையாக நின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. இந்த முறை பாமக கிடைக்குமா? கிடைச்சாலும் ராஜேந்திரன் நிற்பாரா? அமைச்சருடைய சகோதரர் ஒருத்தர் அந்த இடத்துல நிற்பாரோ அப்படின்ற மாதிரியான தான் களம் இறங்கணுன்ட்டு முன்னாள் அமைச்சர் அதிமுக அமைச்சர் CV Shanmugam அதில் ஒவ்வொரு வட்டம் ஒவ்வொரு கிளை வரைக்கும் அவர் வந்துட்டு களப்பணியாற்றியிருக்காரு. ஒருவேளை CV Shanmugam அங்கே நின்னார்னா திமுக மாசிலாமணி தான் நிற்பாரா, இல்லாட்டி வேறு யாருக்காச்சும்? வானூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவோட கோட்டைன்னே சொல்லலாம். கடந்த 28 வருஷங்களாக பார்த்தீங்கன்னா திமுக அது கூட்டணி கட்சிகளுக்கே கொடுக்கப்பட்டு வந்துட்டே இருக்கு. கூட்டணிக்கு தள்ளி விட்டுறலாமா விழுப்புரத்தை அப்படின்ற ஒரு கணக்கும் அதிமுக வசம் இருக்கு. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். தொடர்ச்சியாக வெவ்வேறு மாவட்டங்களுடைய தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது விழுப்புரம் மாவட்டம். ஓமந்துரார் போன்ற முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் ஆளுமைகளை தந்த பூமி தான் விழுப்புரம். நீண்ட நெடிய பாரம்பரியம் அந்த மண்ணுக்கு இருக்குது. ஒரு பக்கம் விவசாய பூமியாகவும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் வறட்சியான பகுதியாகவும் ஒருங்கே அந்த மாவட்டம் காணப்படுது. அந்த மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒன்று செஞ்சி, மயிலம், திண்டிவனம் தனித்தொகுதி, வானூர் தனித்தொகுதி, விழுப்புரம் மற்றும் விக்கிரவாண்டி. இதில் திமுகவில் மொத்தம் 3 மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க. விழுப்புரம் வடக்கில் செஞ்சி KS Mastan இருக்கார். விழுப்புரம் தெற்கில் பொன்முடியோட மகன் பொன் கௌதம சிகாமணி இருக்கார். அப்புறம் விழுப்புரம் மத்தியில் இப்போ திமுக ஒரு முக்கிய ஆளுமையாக எழுந்து வரக்கூடிய R Lakshmanan இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன் மேன் ஆர்மி CV Shanmugam தான் அங்கே மாவட்ட செயலாளராக இருக்கார். இதில் ஒவ்வொரு தொகுதியிலும் என்னென்ன கள நிலவரம் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். முதலாவதாக செஞ்சி ஒரு மலைப்பாங்கான ஒரு பகுதி. அதில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா செஞ்சி KS Mastan. அவர் வந்துட்டு அமைச்சராகவும் திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தவர். ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட மகன் முக்தியார் அலி, மருமகன் ரிஸ்வான், இவங்க மேலே ஏற்பட்ட ஒரு சில அலிகேஷனால் அவர் கொஞ்சம் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அதே விழுப்புரம் மாவட்டத்தில் திமுகவுடைய மிக முக்கியமான நபர்கள் ஒருவரான பொன்முடி கொஞ்சம் அரசியல் பின்னடைவு சந்திச்சிருக்கக்கூடிய சூழலில் அந்த இடத்துல செஞ்சி KS மஸ்தானுடைய இம்பார்ட்டன்ஸு தானாகவே மேலே எழுந்து வந்திருக்கு. அதை தவிர்க்க முடியாத சக்தியாகவும் அவர் இருக்கார். அவர் பேரூராட்சி தலைவராக இருந்த காலத்துலேருந்தே அந்த செஞ்சி பகுதி முழுக்கவே எல்லார் வீடுகளையும் தனிப்பட்ட உறவு பாராட்டக்கூடியவர். அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் கூட அதில் எல்லா குடும்ப நிகழ்ச்சியிலையும் அவர் அந்த தொகுதியில் கலந்துக்கக்கூடியவர். ஒருவேளை சுயேட்சையாக நின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. கடந்த முறை 2021 தேர்தலில் பாமக கூட்டணியில் ராஜேந்திரன் தான் அந்த இடத்துல நின்று போட்டியிட்டது.
ஆனாலும் இந்த முறை பாமகவில் ஏற்பட்டக்கூடிய அரசியல் குழப்பங்கள் இருக்கு இல்லையா, தந்தை மகன் இருவருக்கும் இடையிலான அந்த சிக்கல் வந்துட்டு இப்போ தேர்தல் ஆணையம் வரைக்கும் நகர்ந்திருக்கு. அதனால வட மாவட்டங்களில் பெரும்பாலும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. இந்த முறை பாமக கிடைக்குமா, கிடைச்சாலும் ராஜேந்திரன் நிற்பாரா அப்படின்ற ஐயப்பாடுகள் ஒருபுறம் எழுந்திருக்கு. மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சேவல் ஏழுமலைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஓபிஎஸ் டீமில் இருந்தவர். அதனால் அவர் அதிமுக நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. மறுபுறம் நகர செயலாளர் ஒருத்தர் வந்துட்டு முட்டி மோதிட்டு இருக்காரு, மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காரு. இதை தாண்டி அமைச்சருடைய சகோதரர் ஒருத்தர் அந்த இடத்துல நிற்பாரோ அப்படின்ற மாதிரியான பல்வேறு சம்சயங்கள்லாம் பேசப்படுது. ஆனால் அது வாய்ப்பு குறைவு தான். இந்த வகையில் செஞ்சியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள், வன்னியர்கள்ன்ட்டு ஒரு கலவையான ஒரு மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல KS மஸ்தானுடைய செல்வாக்கு ரொம்பவே அபரிமிதமாக இருக்கின்றதை குறிப்பிட வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக மயிலம் தொகுதி. கடந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தலில் பாமகவோட சிவகுமார் தான் நின்று வெற்றி பெற்றிருந்தார். ரொம்ப வன்னியர்களுக்கான ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு ஏரியா அது. ஆனால் இந்த முறை அந்த தொகுதிக்குள்ளே தான் களம் இறங்கணுன்ட்டு முன்னாள் அமைச்சர் அதிமுக அமைச்சர் CV Shanmugam, அவர் இப்போ வந்துட்டு எம்பியாகவும் இருக்கார். இருந்தாலும் கூட அவர் கள அரசியலில் மாநில அரசுக்குள்ளே தான் ரொம்ப விரும்புவார். அதுக்காகவே சில ஆண்டுகளாகவே மயிலம் தொகுதிக்குள்ளே ரொம்ப தயார்படுத்தியிருக்கார். அதில் ஒவ்வொரு வட்டம் ஒவ்வொரு கிளை வரைக்கும் அவர் வந்துட்டு களப்பணியாற்றியிருக்காரு. இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் CV Shanmugam அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்ததற்கு வாய்ப்புகள் 99.99% அதிகமாக இருக்கின்றதா சொல்கிறாங்க. கடந்த முறை நின்னது மாசிலாமணி. மாசிலாமணி வந்துட்டு CV சண்முகத்துடைய மிக நெருங்கிய உறவினர். ஒருவேளை CV Shanmugam அங்கே நின்னார்னா திமுக மாசிலாமணி தான் நிற்பாரா, இல்லாட்டி வேறு யாருக்காச்சும் கூட்டணியில் அந்த தொகுதி கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. மயிலம் தொகுதிக்குள்ள CV Shanmugam நிற்கும் போது அவருக்கான வெற்றி வாய்ப்புன்றது ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. அடுத்தபடியாக திண்டிவனம் தனி தொகுதி. அதிமுகவில் அர்ஜுனன் தான் இந்த முறை சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் உட்கட்சி பூசல்னால கொஞ்சம் அவருக்குள்ள ஒரு சில நெருக்கடிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை தாண்டி Viluppuram மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் CV Shanmugam யார் கை காட்டுறாரோ அவர் தான் அந்த இடத்துல வேட்பாளராக இருக்க முடியும். அதனால் அர்ஜுனனுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை CV Shanmugam தான் முடிவெடுக்க முடியும். மறுபுறம் திமுகவில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தவர் வந்துட்டு சொக்கலிங்கம். அவர் தன்னுடைய மகன் செந்தில் முருகனை வந்துட்டு அவர் இளைஞரில் இருக்கார், உதயநிதிட்ட நெருக்கமாக முயற்சிக்கிறாங்க. அந்த வகையில் செந்தில் முருகன் திமுக சார்பாக களமாட ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த தொகுதியில் சம அளவில் பட்டியலினத்தை சேர்ந்த ஆதி திராவிடர்கள் இருக்கக்கூடிய அதே அளவுக்கு வன்னியர்கள் இருக்கின்றதுனால சம விகிதத்தில் இருக்க வாக்கு வங்கி, இதுவும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளில் ஒன்று. அடுத்தபடியாக வானூர் தனி தொகுதி. வானூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவோட கோட்டைன்னே சொல்லலாம். அந்த இடத்துல தனிப்பட்ட வேட்பாளர்களுக்குன்ட்டு எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை. ஜெயலலிதா காலத்தில் ஒரு தொகுதி ஒரு முறை நின்னவர்களுக்கு இன்னொரு முறை வாய்ப்பு தர மாட்டாங்க. ரொம்ப சொற்பமாக தான் நடந்திருக்கு. அதை யார் நின்னாலும் அந்த இடத்துல ரெட்டலைக்கும் அதிமுக தான் வெற்றி வாய்ப்பு இருந்துகிட்டே வந்தது. கடந்த முறை கூட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் விசிகாவோட வன்னியர்ஸ் வந்து அங்கே நின்னார். அவர் அந்த தொகுதிக்குள்ளே இல்லாத நபர், அவர் வெளியே ஏன் கூட்டின்னு வருகின்ற ஒரு கேள்வியாக எழுந்தது. அதை மீறி தான் அவர் அந்த இடத்துல போட்டியிட்டார். ஆனாலும் கூட அதிமுக வேட்பாளர் தான் அங்கே வெற்றி பெற்றார். இந்த முறையும் அதிமுக வேட்பாளர் சக்கரபாணி தான் அங்கே காயம் நிறுத்திட்டு இருக்காரு. அந்த இடத்துல சக்கரபாணியும் இல்லை அதிமுக வேறு யார் நிப்பாட்டினாலும் அவங்களுக்கு தான் அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு. ஆனால் இல்லை ஒரு சின்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா திமுக மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஆர் லட்சுமணன் வந்துட்டு அவருக்கு 2 தொகுதிகள் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வானூரும் ஒன்று. இந்த முறை வானூர் எப்படியாச்சும் நாங்கள் வந்துட்டு வெற்றி பெற்று காட்டுறேன் அப்படின்ற மாதிரி அவர் கடந்த சில ஆண்டுகளாக ரொம்பவே அந்த தொகுதிக்குள்ளே பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா கடந்த 28 வருஷங்களாக பார்த்தீங்கன்னா திமுக அது கூட்டணி கட்சிகளுக்கே கொடுக்கப்பட்டு வந்துட்டே இருக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்களாம் கொஞ்சம் மனம் நொந்து தான் போயிருக்காங்க. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, பொன்முடியால் ஓரம் கட்டப்பட்டிருந்தார்ல எஸ்பிஆர்னு சொல்லக்கூடிய புஷ்பராஜ், அவர் வந்துட்டு கண்டமங்கலம் தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர், ரொம்ப வருஷமாக கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவரை வானூர் தொகுதிக்குள்ளே நிற்க வச்சு வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ட்டு ஆர் லட்சுமணன் வந்துட்டு ரொம்பவே காய நகர்த்திட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த முறை புஷ்பராஜோ ப்ளஸ் அதிமுகவில் சக்கரபாணியில் வேறு யாராச்சும் நின்னா கூட அந்த தொகுதி வழக்கம் போல் அதிமுக கோட்டையாக நீடிக்குமா இல்லை ஒரு டஃப் காம்படிஷனாக மாறணுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். அடுத்தபடியாக மாவட்டத்தின் பெயர் தாங்கிய தொகுதி விழுப்புரம். சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்பாளர் இருக்கக்கூடிய ஆர் லட்சுமணன். அவர் அதிமுகவில் இருந்தவர் தான் திமுகவில் வந்தவர். இருந்தாலும் திமுகவில் வந்த கொஞ்ச காலத்திலேயே மிக முக்கியமான பொறுப்புகள் வாங்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கள செயல்பாடுகள் மூலிமா மேலிடத்துடைய நன்மதிப்பு அவர் பெற்றிருக்காரு. இந்த முறை விழுப்புரத்தில் மீண்டும் அவர் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக பெரிய அளவுக்கு காயநகர்த்தல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பொன்முடி காலத்தோடைய ஆதரவாளர்கள், பொன்முடி பீரியடில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு புஷ்பராஜ், ஜனகராஜ், மின்னல்ராஜ், பார்த்திபன் இது மாதிரியான ஒரு 4 தூண்கள் மாதிரியான ஆட்கள் அவங்ககிட்ட இருந்தாங்க. அதே போல் விழுப்புரம் நகரத்தை சுற்றி 4 பெரிய காலனிகள்லாம் இருந்தது. பெரிய காலனி, வழுதுரெட்டி, சேவியர் தெரு, இந்த மாதிரியான தொகுதியெல்லாம் நிறைய வாக்குகள் கணிசமாக இருந்தது. இதனால் அவருக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்தது. ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவரே வந்துட்டு ஒரு தற்காலிக முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டாருன்னு சொல்லணும். அந்த வகையில் ஆர் லட்சுமணனுடைய எழுச்சியை அங்கே யாரால தடுக்க முடியல. இந்த முறையும் அந்த இடத்துல ஆர் லட்சுமணன் தான் களமிறங்க போறாரு. கடந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சி.வி. சண்முகம் நின்று 14,000 ஓட்டில் தோத்து போனார். அதுக்கு காரணம் கடந்த தேர்தல் பிரச்சாரத்தை கடைசி நாட்களில் சி.வி. சண்முகத்துடைய தனிப்பட்ட மேடை பேச்சுகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து சில வெட்டி ஓட்டப்பட்ட பல்வேறு பகுதியில் அடங்கிய அந்த வீடியோ டேப்ஸ் வந்துட்டு மாவட்டம் முழுக்க அந்த தொகுதி முழுக்க போட்டு காட்டப்பட்டு குறிப்பிட்ட இனத்துடைய வாக்குகள் வந்துட்டு அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு. இந்த முறை அதனால தான் அவர் வந்து மயிலம் தொகுதிக்கு பக்கம் தீவிரமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இல்லைன்னா வேற யார் இருக்காங்கன்ற மாதிரி கேள்வி எழுப்பினா கோலியனூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பாபுவும் கொஞ்சம் காய் நகர்த்திட்டு இருக்காரு. இவங்க எல்லாமே பசுபதி, ராமதாஸ், பேட்டை முருகன்ட்டு ஒரு பெரிய நீண்ட பட்டியல் அதிமுகவில் தங்களுக்கு விழுப்புரம் தொகுதியை ஒதுக்கணுன்ற மாதிரி மேலிடத்துல முறையிட்டு இருக்காங்க. குறிப்பாக சி.வி. சண்முகத்திட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆர் லட்சுமணனுடைய செல்வாக்கு ஒருபுறம், இந்த இடத்துல நாமளே நிற்கலாமா, நாமளே தொகுதி மாறுறோன்றப்ப இதை கூட்டணிக்கு தள்ளி விட்டுறலாமா விழுப்புரத்தை அப்படின்ற ஒரு கணக்கும் அதிமுக வசம் இருக்கு. அதுக்கு தோதா தேமுதிகவில் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடேசன் நாயுடு அவரும் வந்துட்டு அதிமுக கூட்டணியில் ஒருவேளை இடம்பெற்றா தனக்கு இந்த தொகுதியை ஒதுக்கணுமான்னு அவங்க தேமுதிக தலைமையிட்ட அவர் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அடுத்தபடியாக விக்கிரவாண்டி, தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் கட்சிகள் எல்லாமே மாநாடு போடுறதுக்கு தேர்வு செய்யக்கூடிய பகுதினா அது விக்கிரவாண்டி தான். சமீபத்தில் தவெக தலைவர் விஜயும் அங்கே தான் மாநாடு போட்டு தன்னுடைய சக்தி என்னன்றது காமிச்சிருந்தார். இந்த தொகுதியில் கடந்த 2021 வந்துட்டு புகழேந்தி திமுகவில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனாலும் அவர் வந்துட்டு அகால மரணம் அடைஞ்சதுனால இடைத்தேர்தல் வந்தது. இடைத்தேர்தலில் அந்நியர் சிவா திமுகவில் நின்று கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் அளவுக்கு வாக்குகள் வாங்கி மிக பிரமாதமான ஒரு வெற்றி பெற்றிருந்தார். இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடலை, பாமகவில் சி அன்புமணி நின்றிருந்தார். அதனால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அவ்வளோ கிடைச்சிருக்குன்னு சொல்லப்பட்டது. பொதுவாகவே இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி வெற்றி பெறுறது சகஜம்னாலும் அவருக்கு அன்னியூர் சிவாக்கு கிடைச்ச வாக்குகள் வந்து ரொம்ப பெருசு தான். அதனால் இந்த முறையும் 2026 சட்டமன்ற தேர்தலையும் அந்த தொகுதியில் திமுகவில் அன்னியூர் சிவா தான் கேட்குறாரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் கடந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாதனால இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடன்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அதிமுகவில் முத்தமிழ்ச்செல்வன், ஒன்றிய செயலாளர் பன்னீர் இவங்கெல்லாம் சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. பெரும்பாலும் கூட்டணிக்கு கொடுக்காம அதிமுகவே களமிறங்கணுன்றது ஒரு எண்ணமாக இருக்குது. ஏன்னா இடைத்தேர்தலை புறக்கணிச்சதுனால சட்டமன்ற தேர்தலையும் அப்படி விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்றது உள்ளே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய கோரிக்கையாக இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.